கர்த்தர் ஸ்தோத்திரம். Praise the Lord. கர்த்தருக்குள் என்றும் எப்பொழுதும் ஆசீர்வாதமாயிருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Jesus கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பதை வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஆகவே ஆதியிலும் அந்தமுமாக இருக்கிறார். கர்த்தர் பெருமாளே சகல ஆசீர்வாதத்திற்கு ஊற்றும் ஒரு இடமாக இருக்கிறார். மோசே இடத்துல இருக்கிறேன் என்று சொன்னவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஏசாயா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலத்தில் உசியா ராஜாவோடு நெருங்கிய ஒரு நண்பனாக இருந்தார். ஆனால் உசியா ராஜா வாழ்ந்த காலத்தில் ஏசாயாவுடைய ஊழியங்களை குறித்து வெகுவாக சொல்லப்படவில்லை. வெற்றிகரமான ஒரு ஊழியம் இல்லாமல் இருந்தது. ஆனால் கடவுளுக்கு பிரியமான ஒரு தாசனாக அவர் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இந்த ஏசாயா 6ஆம் அதிகாரத்திலே உசியா ராஜா மரணமடைந்த பின்பு அவருடைய தேவாலய தொழுகையிலே தேவன் அவரை தெரிந்து கொள்கிறார் என்பதை வேதம் நமக்கு மிக அருமையாக சுட்டி காட்டுகிறது. இறை தொழுகையிலே நாம் பங்கு பெற்றுக் கொள்ளும் போதெல்லாம் பரிசுத்த ஓய்வு நாட்களாக இருக்கலாம், பண்டிகை நாட்களாக இருக்கலாம், தொழுகையில் தேவனும் நம்மோடும் ஈடுபடுகிற, தேவன் நம்மோடு ஈடுபடுகிற ஒரு சரியான ஒரு நேரம். அந்த நேரத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்தை பக்திக்குரிய ஒரு ஆராதனையிலே நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனோ தானம் என்று ஆராதனைகளிலே நிர்விசாரமாக நாம் கலந்து கொள்வோம் என்றால் அப்படியே ஆராதனை முடிந்து வெளியே வருகிறவர்களாக இருப்போம். ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் வேதத்தை முழுவதும் ஆரம்பம் முதல் இறுதி வரை மிக அருமையாக எழுதி நல்லது ஒரு தீர்க்கதரிசியாக இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி தன் வீட்டாரோடுடைய சாட்சியம் குறித்து வேதத்திலே முத்தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அருமையான பகுதியிலே அவர் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை நாம் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் முதலாவது ரட்சிக்கப்பட வேண்டும். நம்ம மேல் இருக்கிற அசுத்தம் களையப்பட்டு நம்முடைய பாவம் நிவர்த்தி செய்யப்பட்டு தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு பிள்ளைகளாக, தேவனை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக, தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கான அடையாளத்தின் வாழ்க்கை வாழ வேண்டியது மிக அவசியம். கர்த்தர் பிரியமானே, அங்கே அவர் தேவனுடைய ஆலயத்துக்கு கடந்து சென்றார். அங்கே தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தை கண்டார். ஆலயத்தினுடைய அகக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஆராதனையின் மகிமை நீங்கள் காண வேண்டும். பாடல் மூலமாய், வேத பகுதிகளை தியானிப்பது மூலமாய், ஜெபத்தின் மூலமாய் தேவனுடைய அசைவாடுதலை உணர்ந்து கொள்கிற உணர்வை, அந்த உணர்வுள்ள இருதயத்தை நாம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். அங்கே சொல்லப்படுகிறது கர்த்தருடைய மாலே, அங்கே நடந்த அந்த ஆராதனையின் அந்த விசேஷமான மகிழ்ச்சியான அந்த சம்பவம் 1 முதல் அழகாய் சொல்லப்பட்டு அங்கே அவர் சொல்லுகிற ஒரு காரியம் 5ஆம் வசனம் வரை அவர் தன்னையும் அறியாமல் தன்னிடத்திலிருந்து வெளிப்பட்ட ஒரு அறிக்கையை சொல்லுகிறார். அப்பொழுது நான் ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், இந்த அசுத்த உதடுள்ள ஜனங்களின் நடுவிலே வாசமாய் இருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றான்.
ஸோ கடவுள் அவனை கண்டார், இவன் கடவுளை காண்கிறான். ஸோ தேவனுடைய அழைப்பு அவரை தேடி வந்திருக்கிறது என்பதை அங்கே சுட்டி காட்டப்படுகிறது. ஸோ அப்பொழுது அவரை அறியாமல் அவருக்குள் ஏற்பட்ட ஒரு அங்கலாய்ப்பை குறித்து அங்கே வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் அறிக்கை செய்த அந்த ஜெபத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது நடந்த சம்பவம் அங்கே சொல்லப்படுகிறது. அங்கே உன் உதடுகளை தொட்டேன், உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றார். அங்கே சேராபின் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலிருந்து பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து உன் உதடுகளை என் வாயை தொட்டு, இதோ உன் உதடுகளை தொட்டதினால் அப்படி சொல்லுகிறது. So God touch. இத்தனை ஆராதனைகளிலும் எத்தனையோ ஆராதனைகளை கலந்து கொள்கிறோம். என்றைக்காவது கர்த்தருடைய வார்த்தை நம்மை தொட்டிருக்கிறதா? ஒரு வல்லமை நம்மை தொட்டிருக்கிறதா? சில ஜெபங்கள் நம்மை தொட்டிருக்கிறதா? செய்திகள் தொட்டிருக்கிறதா என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று, கடவுள் உங்களை தொட வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் கடவுளை தொட வேண்டும். இரண்டில் ஒன்று நடக்குமானால் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், ஆச்சரியம் நடக்கும். கர்த்தர் பிரியமானவர்களே, இவருடைய அறிக்கையின் மூலமாய் சேராவின் ஒருவன் என்ன செய்தான்? அவருடைய உதட்டை தொட்டான். எங்க அங்கே நெருப்பு தணலை கொண்டு தொட்டான் என்று சுத்திகரிப்பு அங்கே நடந்தது. சுத்திகரிப்பு நடந்தது. இம்மிடியட் சடன்லி ஒரு மாற்றம் அவருடைய அறிக்கையின் மூலமாக. நாம் தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடையான், அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவன் இரக்கம் பெறுவான். நாம் எப்பொழுதும் ஆலயத்திலே பாவறிக்கை ஜெபத்தை எடுக்கிறோம். அதை முழு மனதோடு அறிக்கை செய்யும் போதெல்லாம் வாரந்தோறும் சுத்திகரிக்கப்படுகிறோம், எந்நாளும் பரிசுத்தம் பண்ணப்படுகிறோம். அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தின் மூலமாய் வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் பிரியமானவர்களே, அங்கே ஆண்டவருடைய ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணம் செய்தார். அங்கே அர்ப்பணம் செய்தார். அந்த அர்ப்பணத்தினுடைய நிகழ்வு இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வழிநடத்தி வந்த விதம். இன்றை மற்றவர்களை வழிநடத்துவது மிக எளிதான ஒரு காரியம். கமாண்ட் பண்ணிவிடலாம், நீங்கள் கட்டளை கொடுத்து விடலாம். ஆனால் சொந்த வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையில விசுவாசிகளாகிய நீங்களும் நானும், ஊழியர்களாகிய நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளை எப்படி நிறுத்தியிருக்கிறோம் தேவனுக்கு முன்பதாக என்பது மிக அவசியம், மிக அவசியம், மிக அவசியம். இந்த அருமையான நாட்களிலே ஏசாயா தீர்க்கதரிசி குறித்து ஒரு நல்ல சாட்சி. அவருடைய மனைவியும் ஒரு ஊழியக்காரியாக இருந்திருக்கிறார், அவர் ஒரு ஊழியக்காரர். ஸோ அவர் சொல்லுகிறார், அந்த 8:18 Isaiah 8:18 சொல்லுகிறார், இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். தேவனுடைய அழைப்பை பெற்றுக் கொண்ட ஒரு மனிதன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன், கர்த்தருடைய பணி செய்கிற ஒரு மனிதன், ஆராதனை செய்கிற மனிதன், அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய குடும்பத்தின் வாழ்க்கை இன்று நமக்கு சாட்சியாக அங்கே சொல்லப்படுகிறது. அங்கே அழகான ஒரு சாட்சி சொந்த வாயிலாக சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் அதை அங்கே எழுதி வைத்திருக்கிறார். ஆராதனையில் தேவனுடைய மகிமை. எத்தனையோ ஆராதனையிலே கலந்து கொண்டு வருகிறோம். Jesus நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்றைக்கு அசைவாடி ஆவியானவர் இன்றைக்கும் ஆராதனையிலே நம்மத்திலே நம்முடைய தொழுகையிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். அதான் சொல்லியிருக்கிறது பாருங்கள், நாங்கள் இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதை இன்றைக்கும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. நம்முடைய காலங்களிலே நாம் நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை எப்படி வைத்திருக்கிறோம்? சபை மத்தியிலே, சமுதாயத்தின் மத்தியிலே நம்முடைய சாட்சி எப்படி இருக்கிறது என்பதை சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். லூக்கா 13ஆம் அதிகாரம். இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழிய பாதையிலே அருமையாக லூக்கா எழுதி சுவிசேஷம் எழுதுகிறார். அந்த 13ஆம் வசனத்தில் ஒரு அருமையான திருமறை பகுதி சொல்லப்படுகிறது. 10ஆம் வசனம், ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்திலே போதம் பண்ணி கொண்டிருந்தார். தேவனுடைய ஆலயத்திலே ஆண்டவர் செய்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். 2000 வருஷத்துக்கு முன்பு Jesus வாழ்ந்த காலத்தில் ஆலய வழிபாட்டிலே தவறாமல் கலந்து கொண்டார். அவருக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் ஆலய வழிபாட்டிலே கலந்து கொண்டார்கள். இன்றைக்கு நானும் நீங்களும் ஆலய வழிபாட்டிலே கலந்து கொள்கிறோம். பேசுவதில் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். தூய ஆவியானுடைய வார்த்தை கடந்து வரும்போது, அவர் பார்வை நம்ம மேல் படும்போது தேவனுடைய வல்லமையும் மகிமையும் நமக்குள்ளே நம்மை ஆசீர்வதிக்கிறது. அப்பொழுது அந்த ஓய்வு நாளில் கர்த்தர் போதர் பண்ணிக்கிட்டு இருந்த போது 11 வசனம், 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் இவ்வளவேனும் நிமிடமுடாத கூனியாக இருந்தாள். Jesus அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தில் விடுதலை பெற்றாய் என்று சொல்லி அவள் மேல் தன் கையை வைத்து உடனே அவளை நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். Jesus அவருடைய கையை அவள் மேல் வைக்கிறார். அவள் நிமிர்ந்ததாகவும் தேவனை மகிமைப்படுத்தினாள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஓய்வு நாள், ஒவ்வொரு ஓய்வு நாளின் கர்த்தர் மாலை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு Jesus கிறிஸ்து செய்த அற்புதம் இன்றைக்கு அவருடைய வார்த்தை கொண்டு ஆண்டவர் செய்கிறார். அவருடைய வல்லமை கொண்டு சொல்லுகிறார். தீர்க்க தரிசனம் மூலம் வார்த்தையின் மூலமாய் சொல்லுகிறார். உங்களுடைய Jesus இன்றைக்கு உங்களுடைய முன்பாய் வந்து உங்களை கை வைப்பதும் உங்களை இன்றைக்கு காணக்கூடாத ஒரு அதிசயமாய் ஒரு தரிசனமாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய வல்லமை புறப்படும் போது சங்கீதக்காரன் அழகா சொல்கிறார், அவர் வசனத்தை அனுப்பி குணப்படுத்துகிறார். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை சொல்கிறார், அவருடைய வார்த்தை வெறுமனையாய் திரும்பி வராது. நீங்களுடைய வார்த்தைகளை விசுவாசிப்பீர்கள் என்றால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர் வார்த்தையின் மூலமாய், அவருடைய வல்லமையின் மூலமாய், ஜெபத்தின் மூலமாய் இன்றைக்கு நம்மத்தில் அற்புதம் அன்று போல் இன்றும் நடக்கும் என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது.
ஏசாயா தீர்க்கதரிசி சுத்திகரிக்கப்பட்டு ஒரு தெய்வதாசனாய் மாறினார். அவருடைய பிள்ளைகளும் அவரும் அற்புதம் அடையாளமாய் இஸ்ரவேலில் வாழ்ந்தார்கள். நற்சாட்சி இன்றைக்கும் பகரப்பட்டு வருகிறது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலங்களிலே கூனியாயிருந்த ஒரு ஸ்திரீ 18 வருடங்கள் தேவனுடைய சமூகத்திலே தொழுகை செய்திருக்கிறாள். தொழுகையில் பின்தங்கி போகாதபடி ஒரு நம்பிக்கையோடு கூட அதை தொடர்ந்ததாகவும், அந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து போதம் பண்ண போது தேவனுடைய கரமே அவளை தொட்டு விடுவித்து அவள் தேவனை மகிமைப்படுத்தினாள். இன்றைக்கு பரிசுத்தாவியினுடைய காலத்தில் வாழ்கிற நாம் ஆராதனையில் பங்கு பெறும்போது தூய தேவன் நம்மோடு இடைபடுகிறார். அவருடைய வார்த்தை கடந்து வருகிறது, அவருடைய வசனம் கடந்து வருகிறது, அவருடைய கட்டளை கடந்து வருகிறது. நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் கட்டுகள் அவிழ்க்கப்படும், கண்ணீர் துடைக்கப்படும். உங்களை ஒரு நல்ல சாட்சியாக தேவன் நிறுத்த விரும்புகிறார். இதை வாட்ச் பண்ணுகிற ஒவ்வொரு ஒரு தாகத்தோடு நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம், இல்லை ஏனதானோ என்று கேட்டுக்கொண்டிருக்கலாம். எனிவே, பட் கேட்கிற ஒவ்வொரு காதுகளையும் ஆண்டவர் சுத்திகரிக்கிறார், உங்களை பரிசுத்தப்படுத்துகிறார். தூய ஆவியானவர் மூலமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நல்ல சாட்சிகளாய் குடும்பத்திலும் சபையிலும் சமுதாயத்திலும் வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஜெபம் செய். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாள், இந்த நேரம் சுருக்கமாக தியானித்த திருவசனத்தின் மூலமாக அன்றும் இன்றும் என்றும் நீர் மாறாத மெய்யான தேவனாக இருக்கிறீர். தேவன் வெளிப்பட்ட காலம், இயேசு கிறிஸ்து செயல்பட்ட காலம், பரிசுத்தாவியானவர் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிற காலத்தில் வாழ்ந்திருக்கிறோம், வாழ்ந்து வருகிறோம். எங்களை ஆசீர்வதியும், உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் எடுத்து உபயோகப்படுத்தும். நாங்கள் நல்ல சாட்சிகளாய் இந்த சமுதாயத்தில் வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் தருகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.